அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ப்ரிப்பரேஷன் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது கூட சைடாக வந்து என்ன பண்ணிகிட்டு இருப்போம் அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜனவரி பிப்ரவரி முடிச்சிருந்தோம். நாம் இப்போ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்றுலேருந்து நம்மளுடைய குறிப்புகளை பார்க்கலாம். மார்ச் ஒன்றாம் தேதி என்ன அப்படின்னா உலக சிவில் பாதுகாப்பு தினம் மற்றும் உலக கடற்பாசி தினமும் இந்த நாளில் தான் கொண்டாடுறாங்க. பூஜ்ஜிய பாகுபாடு தினமும் இந்த மார்ச் ஒன்றில் தான் கொண்டாடுறாங்க. அடுத்ததாக மார்ச் ஒன்றாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா இதை தான் ஏற்கனவே சொன்னோம். பிப்ரவரி இருபத்தி எட்டில் வந்து ஏற்றமிகு ஏழு திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை முதல்வர் துவக்கி வச்சுருப்பாங்க. ரூபாய் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு கோடியில் நாற்பத்தி நான்கு புதிய மருத்துவமனைகளுக்கு இவர் அடிக்கல் நாட்டியிருப்பார் முதல்வர். ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள் தாய்மார்களுக்கு சிறப்பு திட்டம். இது என்ன அப்படின்னா அந்த ஏற்றமிகு ஏழு திட்டங்களில் அது என்னென்ன திட்டம்ங்கிறது தான். திருநங்கைகளுக்கு மாத ஓய்வூதியம் ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறாக உயர்வு. மாநகராட்சி நகராட்சி பகுதிகளில் முதல்வரின் காலை உணவு திட்டம் நடைமுறைப்படுத்துதல். இறந்த தூய்மை பணியாளர் குடும்பத்தினரை அடையாளம் கண்டு அவர்கள் தொழில் தொடங்க ஆலோசனை வழங்க வகை செய்யும் புரிந்துணர்வு ஒப்பந்தம். மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் இலவச வீட்டுமனை பட்டா. கருணை அடிப்படையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு பணி நியமன உத்தரவு. இதுதான் இந்த ஏற்றமிகு ஏழு திட்டங்கள். அதுக்கு அடுத்ததாக இந்த கட்டணமில்லா பேருந்து அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டுகிட்டு வந்திருந்தாங்கல்ல, இது நடைமுறைப்படுத்துனது என்னைக்கு அப்படின்னா எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ராஜஸ்தானின் ஜெய்ப்பூரில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் சார்பில் பயன்பாட்டு காலம் முடிந்த வாகனங்களை அழிக்கக்கூடிய மையம் திறக்கப்பட்டுள்ளது. நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு இந்தியாவை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள் வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்றும் என்று பிரதமர் கூறியுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டின் அக்டோபர் டிசம்பர் வரையிலான மூன்றாவது காலாண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி ஒட்டுமொத்த உற்பத்தி என ஜிடிபி நாலு புள்ளி நான்கு சதவீதமாக குறைந்துள்ளது. இரண்டாவது காலாண்டு வந்து ஆறு புள்ளி மூணு சதவீதமும், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூணாவது காலாண்டு எவ்வளோ இருந்துச்சுன்னா பதினொன்று புள்ளி ரெண்டு சதவீதமாகவும் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டுக்கான நிதி பற்றாக்குறை இலக்கானது ஜனவரியில் அறுபத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீதம் எட்டியது என்று சிஏஜி அறிவித்துள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டின் சிறந்த வீரராக அர்ஜென்டினாவின் லயோனல் மெஸ்ஸி, சிறந்த வீராங்கனையாக அலெக்சியா புடேலாஸ் ஆகியோரை கால்பந்து கால்பந்து சங்கங்களுக்கான சர்வதேச சம்மேளனம், இதை தான் ஃபிபா அப்படின்னு சொல்கிறாங்க சுருக்கமாக, இதை இவங்களை தேர்வு பண்ணியிருக்காங்க. மெஸ்ஸி ஏழாவது முறையாக இவ்விருதினை வாங்குறாரு. மேலும் சிறந்த லெவன் பட்டியலில் பதினாறாவது முறையாக இடம்பெற்று புதிய சாதனையும் மெஸ்ஸி படிச்சிருக்காங்க. சிறந்த பயிற்சியாளருக்கான விருது யாருக்கு கொடுத்துருக்குறாங்கன்னா லயோனல் சகலோனி, அர்ஜென்டினா வீரருக்கு. மகளிர் சிறந்த பயிற்சியாளர் விருது வந்து சரீனா வெய்மன். சிறந்த மாற்றுத்திறனாளி வீரருக்கு வந்து யார் அப்படின்னா போலந்தின் மார்சின் அலெக்சி அப்படிங்கிறவங்க தான் சிறந்த மாற்றுத்திறனாளி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்தது மார்ச் இரண்டில் நடந்த நிகழ்வுகள் பார்க்குறோம். ரூபாய் இரநூத்தி இருபத்தி ஐந்து கோடியில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினி வெளிநாட்டு சுற்றுலாவுடன் மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்யப்படும் புதிய திட்டங்களை தமிழக முதல்வர் அறிவித்துள்ளார். உயர்கல்வி பயிலும் ஆசிரியர்களின் குழந்தைகளுக்கு கல்வி செலவு ஐம்பதாயிரம் வரை உயர்த்தி வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மாணவர்களுக்கான தமிழக அரசு என்னென்ன திட்டம் கொடுக்குறாங்கன்னு அப்படிங்கிறத பார்க்குறோம். நான் முதல்வன் திட்டம் மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டுச்சு. புதுமை பெண் திட்டம் செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தொடங்கப்பட்டுச்சு. அடுத்ததாக இடஒதுக்கீடு என்ன அப்படின்னா அரசு பள்ளி மாணவர்களுக்கு தொழிற்கல்வி பயில ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இட ஒதுக்கீடும் மாணவர்களுக்காக தமிழக அரசு கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக காலை உணவு திட்டம் செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தமிழக அரசு கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே தமிழக அரசு கொடுத்த திட்டங்கள். ஒருங்கிணைந்த நகர்ப்புற குளிரூட்டும் திட்டத்தை உருவாக்க டென்மார்க் இளவரசர் ஃப்ரெடரிக், இளவரசி மேரி ஆகியோர் முன்னிலையில் ஐநா சுற்றுச்சூழல் திட்டத்துடன் தமிழக அரசு ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறாங்க. அடுத்ததாக பிப்ரவரியில் ஜிஎஸ்டி வருவாய் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்போதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு கோடி கிடைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதத்தோட ஒப்பிடும்போது பன்னெண்டு சதவீதம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோன்னா ஒரு லட்சத்தி அதாவது ஒன்று புள்ளி மூணு மூணு லட்சம் வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கிடச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்ததாக ஜிஎஸ்டி மாதாந்திர வருமானம் வந்து ஒன்று புள்ளி நாற்பது லட்சம் கோடியை கடப்பது இது பதிமூன்றாவது முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகபட்சமாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் ஒன்று புள்ளி ஆறு எட்டு லட்சம் ஜிஎஸ்டி வருவாய் கிடச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அதற்கு ரெண்டாவது இடத்துல எந்த மாதம் அப்படின்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒன்று புள்ளி அஞ்சு எட்டு லட்சம் கோடி கிடச்சிருக்கிறதா சொல்கிறாங்க.
மார்ச் ஒன்றில் ஹரியானாவின் குருகிராமில் ஜி டுவெண்ட்டி நாடுகள் கூட்டமைப்போடைய ஊழல் எதிர்ப்பு பணிக்குழு கூட்டம் நடந்துச்சு. இந்திய விமானப்படைக்கு வந்து ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு கோடியில் எழுபது ஹெச்டிடி நாற்பது ரக பயிற்சி போர் விமானங்களை வாங்க மாநில மத்திய அரசு முடிவு செஞ்சுருக்கு. இது யார்கிட்ட இருந்து வாங்குறாங்க அப்படின்னா ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் எனப்படும் ஹெச்ஏஎஸ் அந்த நிறுவனத்துக்கு தான் தயாரித்து கொடுக்குறாங்க. அந்த ஹெச்டிடி நாற்பது அப்படிங்கிறது அந்த விமானத்துடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னா ஹிந்துஸ்தான் ட்ரோபோ ட்ரெயினர் அப்படி அப்படிங்கிறது தான் அந்த ஹெச்டிடி ஃபார்ட்டி. இந்திய கடற்படைக்கு பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி நூற்றி எட்டு புள்ளி ஜீரோ ஒன்பது கோடியில் மூணு பயிற்சி போர்க்கப்பல்களை வடிவமைத்து தருவதற்காக லார்ச் அண்டு டூப்ரோ அப்படி அதை தான் வந்து எல்என்டி, நம்ம எல்லாமே தெரியும் எல்என்டி அப்படின்னு தெரியும். அதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னா லார்ச் அண்டு டூப்ரோ அந்த நிறுவனத்தோட இந்திய அரசு வந்து ஒப்பந்தம் செஞ்சுருக்கிறாங்க. இந்தியாவில் வந்து முதல் மின்சார விரைவு சாலை, அதை தான் சூரிய ஒளியால் இயங்கக்கூடிய மின்சார விரைவு சாலை வந்து டெல்லிக்கும் ஜெய்ப்பூருக்கும் இடையே அமைகிறது. அந்த டெல்லி மும்பை விரைவு சாலையின் ஒரு பகுதி தான் இந்த டெல்லி ஜெய்ப்பூர் விரைவு சாலை. அடுத்ததாக நைஜீரிய அதிபராக போலோ டினபு அப்படிங்கிறவங்கள தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. தடை செய்யப்பட்ட ஊசியை பயன்படுத்தியதற்காக இந்திய தடகள வீராங்கனை ஐஸ்வர்யா பாபுவுக்கு, அதை அந்த என்ன இப்போ தடகள வீராங்கனை அப்படிங்கிறது அந்த என்ன விளையாட்டு அப்படின்னா மும்முறை தாண்டுதல், மூன்று முறை ஜம்ப் அடிக்கிறது தான் அந்த தடகளம் இவங்க சொல்கிறது. அந்த போட்டியில் இந்திய வீராங்கனை ஐஸ்வர்யா பாபுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா தேசிய ஊக்க மருந்து தடுப்பு அமைப்பு வந்து நான்கு வருஷம் வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக மார்ச் மூணாம் தேதி உள்ள நிகழ்வுகள். மார்ச் மூணாம் தேதி என்ன சிறப்புன்னா உலக வனவிலங்கு தினம். மஞ்சப்பை திட்டம் தமிழக அரசு எப்போ கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னா இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொண்டுட்டு வந்திருப்பாங்க. சென்னை மாநகராட்சிக்கு நிர்பயா நிதி ஒதுக்கியிருக்காங்க. எவ்வளோன்னா நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு கோடி ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது தேர்தல் ஆணையர்களை நியமிக்க பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகியோரை கொண்ட பரிந்துரை குழுவை அமைத்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. தேர்தல் ஆணையரை நியமனம் செய்ய அரசமைப்பு சட்டத்தின் முன்னூற்றி இருபத்தி நான்காவது பிரிவின் கீழ் நாடாளுமன்றம் வந்து சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மத்திய கனரக தொழில்துறை செயலாளராக இருந்த அருண் கோயல் கடந்த ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி விருப்ப ஓய்வு பெற்றிருப்பார். ஆனால் அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அடுத்த நாளே அவர் தேர்தல் ஆணையராக மத்திய அரசு நியமனம் பண்ணியிருக்கோம். அவர் தான் இப்போ சமீபத்தில் தனது பதவியையும் ராஜினாமா செஞ்சுருப்பாங்க. இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது கடுமையான புகார்கள் வந்து தற்காலத்தில் இப்போ கடந்த தேர்தல், இப்போ நடக்கக்கூடிய தேர்தலில் எழு எதிர்கட்சிகள் இல்லாமல் சாதாரண மக்களும் வந்து தேர்தல் ஆணையத்தை வெறுக்கிற ஒரு சூழ்நிலையில் அந்த ஆணையம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரியில் தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ராஜீவ்குமார் வந்து ஓய்வு பெறு ஓய்வுக்கு பின்னாடி வந்து அருண் கோயல் வந்து பதவி ஏற்க உள்ளார். அடுத்ததாக ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தின் தலால் ஹெமானா பகுதியில் வெள்ளை தங்கமான லித்தியம் தாது இருப்பதாக இந்திய புவியியல் ஆய்வு மையம் அறிவிப்பு. லித்தியம் அதிகம் காணப்படும் நாடு எது எது அப்படின்னா பொலிவியா, அர்ஜென்டினா, சிலி அப்படிங்கிற நாட்டில் அதிகம் கிடைக்கிது. சீனாவில் வந்து எழுபது சதவீதம் வந்து சுத்திகரிப்பு நடைபெறுவ நடைபெறதால சீனாவை தான் வந்து உலகின் சுத்திகரிப்பு மையமாக, எதனுடைய சுத்திகரிப்பு மையமாக, லித்தியம் சுத்திகரிப்பு மையமாக சீனா தான் விளங்குறதா சொல்கிறாங்க. நாகாலாந்தின் திமாப்பூர் த்ரீ பேரவை தொகுதியின் முதன்முறையாக இரண்டு பெண் வேட்பாளர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. யார் யாருன்னா ஹக்கானி ஜக்லாவ் அப்படிங்கிற பெண்மணி வந்து இதுதான் திமாப்பூர் த்ரீ அப்படிங்கிற பிளேஸில் எந்த கட்சியை சேர்ந்தவங்கன்னா என்டிபிபி கட்சி. அடுத்ததாக சல்ஹெட்டானாபோ அப்படிங்கிறவங்க மேற்கு அங்காமி அப்படிங்கிற தொகுதியில் இவங்களும் வந்து என்டிடிபி கட்சியை சேர்ந்தவங்க தான். இந்த ரெண்டு பேரும் நாகாலாந்தின் பேரவை தொகுதியில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் வேட்பாளர்கள். உலகில் உள்ள தலைவர்களின் மிகவும் விருப்பத்துக்குரிய தலைவராக பிரதமர் மோடி விளங்குவதாக இத்தாலி பிரதமர் வந்து ஜார்ஜியா மெலோனி புகழ்ந்துள்ளார். இந்தியா இத்தாலி நாடுகளில் உள்ள புத்தாக புத்தாக்க நிறுவனங்கள், முதலீட்டாளர்கள் உள்ளிட்டோரை இணைக்கும் புத்தாக்க நிறுவனங்களுக்கான பாலம், அதை தான் ஸ்டார்ட் அப் ஃப்ரிட்ஜ் இந்த திட்டத்தின் மூலம் ஏற்படுத்தப்பட உள்ளது. அடுத்தது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட், அதை தான் ஹெச்ஏஎல் நிறுவனத்திடம் இருந்து எழுபது ஹெச்டிடி நாற்பது அடிப்படை பயிற்சி விமானங்களை வாங்க மத்திய அரசு ஒப்புதல். திறமையான பெண்களுக்காக முக்கிய மந்திரி பாலிகா ஸ்கூட்டி யோஜனா தொடங்கப்படும் அப்படின்னு மத்திய பிரதேச அரசு அறிவித்துள்ளது. என்டிபிசி இந்தியாவின் முதல் காற்று குளிரூட்டப்பட்ட மின் தேக்கியை ஜார்க்கண்டின் நார்த் கரன்புரா சூப்பர் கிரிட்டிக்கல் ஆலையில் இயக்கியுள்ளது. மத்திய மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் புதிய தலைவராக ஜிஷ்ணு பருவா நியமனம். மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவங்க மத்திய பிரதேசத்தின் போபாலில் ஏழாவது சர்வதேச தர்ம மாநாட்டை தொடங்கி வைக்கிறாங்க. அதானி குழுமம் வந்து ஹிண்டன்பர்க் விவகாரத்தை ஆய்வு செய்ய ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஏ எம் சாப்ரே தலைமையில் ஆறு பேர் கொண்ட ஒரு குழுவை உச்சநீதிமன்றம் அமைச்சிருக்கு. உலகின் மிக நீளமான ஆற்று பயணமான எம் வி கங்கா விலாஸ் தனது முதல் பயணத்தை திப்ருகரில் உள்ள போகிபீலியில் இருபத்தி எட்டு பிப்ரவரி அன்னைக்கு நிறைவு செஞ்சிச்சு. இது என்னைக்கு ஆரம்பிச்சது அப்படின்னா ஜனவரி பதிமூணில் வாரணாசியில் ஆரம்பிச்சிச்சு. இப்போ எங்கே முடிச்சிருக்கிறாங்கன்னா திப்ருகரில் முடிச்சிருக்கிறாங்க. இந்த ஐம்பது நாட்கள் பயணத்தில் ஐந்து மாநிலங்கள் மற்றும் வங்கதேசத்தில் உள்ள இருபத்தி ஏழு நதி அமைப்புகளின் வழியாக மூவாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தூரம் வந்து பயணம் செஞ்சு ஐம்பது முக்கிய சுற்றுலா தலங்களை இவங்க பார்வையிட்டிருக்காங்க. அடுத்தது ஆசியாவின் மிக நீளமான சைக்கிள் பந்தயம் வந்து ஜே அண்ட் கே, அதை தான் ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஸ்ரீநகரில் தொடங்கி கன்னியாகுமரியில் முடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் வந்து எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னா மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் போயிருக்கிறாங்க. இதில் யார் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு பெண்மணி மற்றும் இருபத்தி ஒன்பது சைக்கிள் ஓட்டுநர்கள் கலந்துருக்கிறாங்க. அடுத்ததாக முக்கியமான வினா, ஷின்யூ மைத்ரி அப்படிங்கிற ஒரு இராணுவ பயிற்சி நடந்திருக்கு. மார்ச் ஒன்று மற்றும் ரெண்டு ஆகிய தேதிகளில். எங்கே நடந்துச்சு அப்படின்னா ஜப்பானில் உள்ள கோமட்சு அப்படிங்கிற இடத்துல. இந்தியாவும் ஜப்பானும் தான் இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டாங்க. இதில் இந்திய விமானம் எது கலந்துருக்கு அப்படின்னா C nineteen Globemaster three அப்படிங்கிற விமானம் வந்து இந்த பயிற்சியில் கலந்துருக்கு. ஷின்யூ மைத்ரி. கண்டிப்பாக ஒரு போட்டித் தேர்வில் இந்த விமான பயிற்சி, இராணுவ பயிற்சி அப்படிங்கிறதுலேருந்து ஒரு வினா கண்டிப்பாக இருக்குது. அதனால் இது போன்ற வினாவை கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். ஷின்யூ மைத்ரி ஜப்பான் இந்தியா இடையே ஜப்பானில் நடந்திருக்கு. பங்கு பெற்ற இந்திய விமானம் வந்து C seventeen Globemaster three அப்படிங்கிற ஒரு விமானம் தான் கலந்துருக்கு. அடுத்ததாக ஐந்து பேர் கொண்ட நிபுணர் குழு அமைச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி அபய் மனோகர் சப்ரே தலைமையில் ஐந்து பேர் கொண்ட நிபுணர் குழுவை முதலீட்டாளர்கள் கோடிகளை இழக்க வழிவகுத்த ஒழுங்குமுறை தோல்விக்கான காரண காரணிகள் மற்றும் இருப்பு ஏதேனும் இருந்தால் அது விசாரணை செய்ய உச்சநீதிமன்றம் அமைத்திருக்கு. இந்த குழுவில் வந்து எஸ்பிஐ முன்னாள் தலைவர் வந்து ஓபி பட், ஓய்வு பெற்ற நீதிபதி ஜேபி தேவதர், வங்கியாளர் கே வி காமத், நந்தன் நி நிலகே நிலேகனி மற்றும் வழக்கறிஞர் வந்து சோமசேகர் சுந்தரேசன் ஆகியவங்க இடம்பெற்றிருக்காங்க.
வியட்நாமின் புதிய அதிபராக ஓவான் துவாங் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இவர் ஏன் அப்படின்னா நியூ நிகுயன் சூன் பக் ராஜினாமா செஞ்சதை அடுத்து புதிய அதிபராக ஓவான் துவாங் அவங்கிறவங்கள தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்கா, ரஷ்யா, ஐக்கிய அரபு அமீரக நாடுகளை சேர்ந்த நாலு விண்வெளி வீரர்களை வந்து எலான் மாஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. துபாயை தலைமையாக கொண்ட எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் இந்தியாவுக்கு மற்றும் இந்தியாவிலிருந்து வெளிவரும் மற்றும் உள்வரும் சர்வதேச போக்குவரத்திற்காக மிகப்பெரிய வெளிநாட்டு விமான நிறுவனமாக உருவாகியிருக்கு. எமிரேட்ஸ் சர்வதேச போக்குவரத்திற்கான மூன்றாவது பெரிய கேரியர் தான் இந்த எமிரேட்ஸ். அதைத் தொடர்ந்து சிங்கப்பூர், தாய்லாந்து ஆகிய நாடுகள் அடுத்தடுத்த இடம் வகிக்கின்றன. அடுத்ததாக உலகின் பணக்காரர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இது யார் வெளியிட்டிருக்காங்கன்னா ப்ளூம்பெர்க் பில்லியனர்ஸ் இண்டெக்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் வெளியிட்டிருக்கு. இவங்களுடைய கூற்றுப்படி முதலிடத்தில் யார் இருக்கிறாங்கன்னா டெஸ்லாவின் தலைவர் சிஇஓ வந்து எலான் மாஸ்க் வந்து முதலிடத்துலையும், ரெண்டாம் இடத்துல வந்து பிரெஞ்சு வணிகர் அதிபர் பெர்னார்ட் அர்னால்ட் இவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. இவருக்கு வந்து நூற்றி எண்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்ததாக மார்ச் நாலில் நடந்த நிகழ்வுகளை பார்க்குறோம். மார்ச் நாலு என்ன அப்படின்னா, மார்ச் நாலு அப்படிங்கிறது உலக புற்றுநோய் தினம். இப்போ நம்ம இதில் பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி நாலுன்னு கொடுத்துருப்போம். இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இது பிப்ரவரி நாலு கிடையாது, மார்ச் நாலு தான். இந்த வருஷத்துக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா க்ளோஸ் the care gap அப்படிங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான தீம். விசைத்தறி நெசவாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த எழுநூற்றி ஐம்பது யூனிட் இலவச மின்சாரம் இனி ஆயிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு பசுமை இயக்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி உருவானுச்சு. இதன் மூலம் மாநிலத்தின் காடுகளின் பரப்பை வந்து இருபத்தி ஒரு சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஒரு சதவீதமாக அடுத்த பத்து வருஷத்துக்குள்ளே உயர்த்த திட்டம் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எழுபதுக்குள்ளே இந்தியா வந்து கார்பன் சமநிலையை அடையும் இலக்கிற்கு முன்பாக தமிழ்நாடு வந்து கார்பன் சமநிலையை அடைந்து அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவின் ஆதிக்கத்தை தகர்க்க இந்தியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான் அப்படிங்கிற நான்கு நாடுகள் எது எதுன்னு பாருங்கள். இந்தியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான் ஆகிய நான்கு நாடுகளும் சேர்ந்து குவாட் அமைப்பை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க.
தஞ்சாவூர் ஓவியங்களான ம ஓவியம், மைசூர் சில்கு பட்டுப்புடவை, காங்க்ரா தேயிலை உள்பட நானூற்றி இருபத்தி ஒம்பது பொருள்களுக்கு புவிசார் குறியீடான அந்தஸ்து கொடுத்துருக்குறாங்க. வெளிநாடுகளை சேர்ந்த முப்பத்தி ஒரு பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்கு. இந்தியாவின் பொருள்சார் பொருள்கள் புவிசார் குறியீடுகள் பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற சட்டம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்து முதல் நடைமுறையில் உள்ளது. இந்த குறியீடு வந்து பத்து வருஷத்துக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். அதன் பிறகு வேணும் அப்படின்னா ரெனிவல் அப்படின்னு சொல்லக்கூடிய புதுப்பித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்ரல் ஒன்று முதல் இந்தியாவில் ஹால்மார்க் பதிக்காத தங்க நகைகளை தங்க நகைகள் மட்டும் இல்லாமல் கலைப்பொருள்களையும் விற்பனை செய்ய வந்து இந்திய அரசு தடை விதிச்சிருக்காங்க. இப்போ ஹால்மார்க் குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் நடைமுறையில் இருந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, கம்பல்சரி ஹால்மார்க் இருக்கணும். ஆஸ்திரேலியாவின் டீகின் பல்கலை நம்ம கூட ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அது எங்கே அப்படின்னா குஜராத்தினுடைய கிஃப்ட் நகரத்தில் தனது கிளை வளாகத்தை அமைக்கிறது. எதுக்கு? இதன் மூலம் இந்தியாவில் கல்வி வளாகத்தை அமைக்கும் முதல் பல்கலைக்கழகமாக இந்த டீகின் பல்கலைக்கழகம் அமையப்போகுது. டீகின் பல்கலைக்கழகம் உலக பல்கலைக்கழக பட்டியலில் இரநூத்தி ஆறாவது இடத்திலும் புதிய பல்கலைக்கழகங்களின் பட்டியலில் ஐம்பதாவது இடத்திலும் இருக்குது. அடுத்ததாக மார்ச் ஐந்தில் நடந்த நிகழ்வுகள். மார்ச் அஞ்சு வந்து சிவகங்கை மாவட்டம் கீழடியில் அகழ் வைப்பகத்தை வந்து முதல்வர் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. இது வந்து நெரூர், குளித்தலை உள்ளிட்ட இடங்களில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடியில் கதவணை கட்டும் திட்டத்தையும் முதல்வர் அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. முதல் முறையாக ஆஸ்திரேலிய பிரதமர் வந்து இந்தியா வர இருக்கிறாரு. ஏன் அப்படின்னா அகமதாபாத்தில் நான்காவது இந்திய ஆஸ்திரேலியா டெஸ்ட் கிரிக்கெட் மேட்ச் நடை நடைபெற போகுது. அந்த மேட்சை பார்க்கறதுக்காக ஆஸ்திரேலியா புதிய பிரதமரான அல்பனசி அவங்க வந்து பார்வையிட வராங்க. பிரதமர் விரைவு சக்தி பெருந்திட்டம், ஜி டுவெண்ட்டி தலைமை பொறுப்பு, கல்வி, புதிய கண்டுபிடிப்பு, நோய்களை எதிர்த்து போராடுதல் ஆகியவை இந்தியாவின் சாதனைகள் என பில்கேட்ஸ் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் பிரதமர் விரைவு சக்தி பெருந்திட்டம் அப்படிங்கிறது பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம். நானோ தொழில்நுட்ப அடிப்படையில் திரவ டிஏபி உரத்தை அறிமுகம் செய்ய மத்திய அரசு ஒப்புதல். டிஏபி அப்படின்னா டை அமோனியம் பாஸ்பேட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்திய விவசாயிகள் உர கூட்டுறவு நிறுவனம் எனப்படும் இப்கோ நானோ திரவ யூரியாவை அறிமுகம் செய்ததை தொடர்ந்து நானோ டிஏபி உரத்தை வந்து அறிமுகம் செய்ய திட்டம் போட்டிருக்காங்க. மேலும் nano potash, nano zinc, nano copper உரங்களையும் அறிமுகப்படுத்த இப்கோ திட்டம் போட்டிருக்காங்க.
அலகாபாத் உயர்நீதிமன்றம் பசுவை பாதுகாக்கப்பட்ட தேசிய விலங்காக அறிவிச்சிருக்கிறாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் சந்திராபூர் மற்றும் யவத்மால் மாவட்டங்களை இணைக்க நெடுஞ்சாலையில் உலகில் முதல் மூங்கில் சாலையோர தடுப்பு அமைக்கப்பட்டுள்ளது. தற்சார்பு இந்தியா இலக்கை எட்டும் முயற்சியாக வான் வரோரா நெடுஞ்சாலையில் வந்து இரநூறு மீட்டர் நீளத்துக்கு உலகின் முதல் மூங்கில் சாலை விபத்து தடுப்பு அமைக்க அமைப்பு வந்து நிறுவப்பட்டுள்ளது. இதுக்கு என்ன பெயர் வச்சிருக்கிறாங்கன்னா பாகுபலி அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. கரியமில வாயு, மீத்தேன் உள்ளிட்ட பசுமை குடில் வாயுக்களின் அளவு தொடர்ந்து அதிகரிக்குமானால் இந்தியாவின் சென்னை, கொல்கத்தா உட்பட ஆசியாவின் சில முக்கிய நகரங்கள் கடல் நீர் மட்டம் உயர்வால் இந்த நூற்றாண்டுக்குள் பாதிக்கப்படும் என நேச்சர் கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு இதழ் வந்து வெளி வெளியிட்டிருக்காங்க. பாதிப்புக்குள்ளாக வாய்ப்புள்ள நகரங்கள் எது எது அப்படின்னா சென்னை, கல்கத்தா, தாய்லாந்தில் உள்ள பாங்காங், இந்தோனேஷியாவில் உள்ள மணிலா, மியான்மரில் உள்ள யாங்கோன், வியட்நாமில் உள்ள ஹோசிமின் சிட்டி, இது எல்லாமே இந்த நூற்றாண்டுக்குள்ளே கடல் நீரில் மூழ்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Dubai duty free tennis championship போட்டியில் வந்து ஆடவர் ஒற்றையர் ஒற்றையர் பிரிவில் ரஷ்ய வீரர் டெனில் மேத்தே வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை பெண்கள் ஸ்னூக்கர் போட்டியில் தமிழக வீராங்கனை அனுபமா ஒற்றையர் பிரிவில் தங்கம் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக பிப்ரவரி ஆ சாரி மார்ச் ஆறில் நடந்த நிகழ்வு பார்க்குறோம். சென்னை கிண்டியில் பாம்பு பண்ணையில் இருந்து பத்து கங்கை நீர், அதாவது கரியால் முதலைகள் குஜராத்தின் ஜாம் நகரின் கிரீன்ஸ் விலங்கியல் மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையத்திற்கு அனுப்பப்பட உள்ளது. மார்ச் ஆறில் நடைபெறும் தோல் சீலை போராட்டத்தின் இருநூறாவது ஆண்டு நிறைவு விழாவில் பங்கேற்க தமிழக முதல்வர் கன்னியாகுமரி வந்திருக்கிறாரு. இவர் வந்து கேரள முதல்வர் பினராயி விஜயனோட சேர்ந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. பொது பெயர் கொண்ட மருந்துகளையே, அதாவது ஜென்ரிக் மருந்துகள் பரிந்துரை செய்ய மருத்துவர்களை ஆளுநர் கேட்டுக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் குடும்ப அட்டைகள் தயாரிக்கும் பணிகள் தனியாரிடமிருந்து மத்திய அரசின் தேசிய தகவலியல் மையத்திடம் அளிக்கப்பட்டிருக்கு. இதற்கான இணையதளம் என்ன அப்படின்னா T N P D S dot G O V dot in. Tamil Nadu நுகர்பொருள் வாணிப கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உருவாக்கியிருக்காங்க. மார்ச் அஞ்சில் ஒலியின் வேகத்தை விட மூன்று மடங்கு வேகத்தில் செல்லும் பிரம்மோஸ் ஏவுகணையை இந்திய கடற்படை வந்து அரபிக்கடலில் சோதித்தது. இந்திய சிறுநீரகவியல் மருத்துவர்கள் சங்கத்தின் தென்னிந்திய தலைவராக டாக்டர் சவுந்தரராஜன் தேர்வு.
பாதுகாப்புத்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கும் நாடுகளின் பட்டியலில் அமெரிக்கா அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு லட்சம் கோடி, அதாவது அதாவது எண்ணூற்றி நூ சாரி எண்ணூற்றி பதினாறு பில்லியன் டாலர்களில் முதலிடத்தில் இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல சீனாவும், மூன்றாம் இடத்துல வந்து இந்தியாவும் இருக்குது. ஆனால் மூன்றாம் இடத்துல இந்தியா இருந்தாலும் சீனாவை விட இந்தியா வந்து சீனாவை விட மூன்று மடங்கு செலவு பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்தியா ஒதுக்கீடு செய்த தொகை எவ்வளோ அப்படின்னா அஞ்சு புள்ளி ஒன்பது நாலு லட்சம் கோடி தான். ஆனால் இந்தியாவோட மூன்று மடங்கு அப்படிங்கும்போது இது ஆறு மடங்குன்னு நம்ம வச்சுக்கிட்டா கூட பதினாறு லட்சம் கோடி வந்து சீனா முதலீடு பண்ணுறதா சொல்லலாம். இந்தியாவுக்கு அதிக அளவில் கச்சா எண்ணெய் வழங்கும் நாடுகள் பட்டியலில் தொடர்ந்து ஐந்தாவது மாதமாக ரஷ்யா வந்து முதலிடத்தில் இருக்குது. சானியா மிர்சா வந்து டென்னிஸ்லேருந்து ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. தான் தொடங்கிய ஹைதராபாத் லால் பகதூர் சாஸ்திரி மைதானத்திலேயே தன்னுடைய டென்னிஸ் வாழ்க்கையை நிறைவு செஞ்சிருக்கிறாங்க சானியா மிர்சா. கோவாவில் நடைபெறும் உலக கண்டெண்டர், அதாவது டபிள்யூ டிடி டேபிள் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சீனா வந்து சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்காங்க. மார்ச் ஏழில் உள்ள நிகழ்வுகளை நம்ம அடுத்த காணொலியில் காணலாம்.